வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பெரிய வீட்டுக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 2 ஏக்கருங்க. தார் ரோடு பேஸில் உங்களுக்கு அருமையாக வாஸ்துப்படி வந்துருங்க. தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 700 அடி இருக்குங்க. 2 ஏக்கராக்கு சேர்ந்து கார்னர் சைட்டாக வந்துடுங்க. 2 சைடு ரோடாக வருங்க. பெரிய வெட்டிக்கு ரொம்ப பக்கத்தால் இருக்குதுங்க. இது டோட்டல் ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 4 ஏக்கருங்க. இது பிரித்து 1 ஏக்கரா வேணாலும் கொடுப்பாங்க, 2 ஏக்கரா வேணாலும் கொடுப்பாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த கார்னர் சைட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் 46 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசலாங்க. இதை பற்றி பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.